சரி, வணக்கம் ராகுலே. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, இந்த ரெசினுக்கு தேவையான திங்ஸ் வந்து எங்கே வேண்டலாம்னு சொல்லி நான் கடந்த ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். நான் எங்கே யாழ்ப்பாணத்தில் எங்கே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி அந்த கடையில் தான் வந்து நான் நிற்கிறேன். இங்கே வந்து பார்ப்போம் என்னென்ன திங்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான ப்ரைஸஸில் இருக்குது, இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங்குக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்குது. அதோடு சேர்த்து ஃப்ரேமுகளும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட ரெசின் ஐட்டங்களும் வந்து இருக்குது. ரெசின் செய்கிறதுக்கான தேவையான சாமான்களும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங்குக்கு தேவையான பேப்பர்ஸ், எல்லா வகையான பேப்பர்ஸும் இருக்குது. இங்க் இருக்குது, நாங்கள் பிரிண்டர்ஸுக்கு யூஸ் பண்ணுற இங்குகள் இருக்குது. ஸோ எல்லா சைஸஸ்லேயும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பிரிண்டிங் பேப்பர்ஸ் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படியே நாங்கள் இங்கால பார்க்க போனோம்னா இதில் லைட்டுகள் இருக்குது, இந்த நியோன் லைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் மெயினாக பார்க்க வந்த விஷயம் ரெசின். ரெசின்னு சொன்னால் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் முதல் சொல்லியிருப்பேன் எங்கே வேண்டலாம்னு சொல்லி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பாக்சின்ற ரெசின் வந்து தான் வச்சுருக்கீங்க, அதை மட்டும்தான் வச்சுக்கிறீங்க. ஸோ அந்த பிராண்ட் வந்து நல்லது. பபுள்ஸ் வாரது வந்து குறைவு. நான் முதல் வேறு ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணேன். பிறகு இங்கே தான் வந்து இந்த எப்பாக்சி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் வந்தது. அந்த பபுள்ஸ் வர எரர் வந்து குறைவாக இருந்தது. அப்போ ரெசினில் முதலாவது வந்து நாங்கள் செய்கிறதுக்கு தேவை என்னென்னா இந்த லிக்யூட் வந்து எங்களுக்கு தேவை. லிக்யூட் வந்து இப்போ பேசிக்காக இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்டா சின்ன சைஸ் போட்டல்லேருந்து இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ தான் ரெசினியை யூஸ் பண்ணி பார்க்க போகிறீங்கண்டா இந்த சின்ன சைஸ் போட்டல்லேருந்து நீங்கள் வேண்டி ஸ்டார்ட் பண்ணி அதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கூட பெரிய பாட்டில்ஸ் வேண்டி நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னோட கேட்டாக்களும் அதான் என்னென்னா விலை கூடவே இருக்குது. சஜ்ஜமாக நாங்கள் பழையக்கு வந்து பிழைச்சா அநியாயமாக போயிடும் அப்படின்ற மாதிரி. அதுக்காண்டி வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த சின்ன பாட்டில்ஸில் வேண்டி. இதுக்கு வந்து இங்கே சின்ன சின்ன மோல்டுகளும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் சின்ன கீ செயின் செய்கிற மோல்டுகள், இந்த மாதிரியான சின்ன சின்ன மோல்டுகள் இருக்குது. அப்போ ஒரு சின்ன பொட்டிலும் ஒரு சின்ன ரெசின் மோல்டும் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ட்ரையாக வந்து இதை செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது சக்ஸஸாக வந்துட்டுண்டா நீங்கள் பயப்படாமல் பெரிய பொட்டில்ஸ் வேண்டி செஞ்சு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுதான் சொல்லணும்னு நினைச்சேன். சின்ன சைஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் எல்லா டிசைன்ஸ்லேயும் வந்து இங்கே மோல்டு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதல் வந்து நான் ஆன்லைனில் தான் ஒரு கொழும்புலேருந்து ஆர்டர் பண்ணி எடுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் இங்கே இந்த ஷாப் வந்த பிறகு நான் இங்கே தான் வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்கிறேன் நான். அப்போ மோல்டுகள் வந்து நிறைய வித்தியாசமான ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்து இருக்குது. கொஞ்சம் கிட்டே வந்தீங்கன்னா காட்டலாம். இப்படி இப்படி ஹார்ட்டில், சாரி, இந்த மாதிரியான கீ செயின் செய்கிற மோல்டுகள், இந்த வாட்ச் மணிக்கூடு மாதிரி, இந்த லெட்டர்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ். இப்போ நாங்கள் ரெசினுக்கு யூஸ் பண்ணுவோம், ஸ்டிக்கர் வச்சு போட்டு அந்த ரெசின் ஊற்றுவோம். ஸோ அதுக்கு தேவையான ஸ்டிக்கர்கள் எல்லாம் வந்து இதில் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கீ செயின். இப்போ ரெசினில் கீ செயின் செய்ய போகிறோம்னா கீ செயினுக்கு இந்த கிளிப்ஸுகள் இதுகளெல்லாம் வந்து இங்கே இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லைட்ஸ் இருக்குது. ரெசினுக்குள்ளே நாங்கள் வச்சு செய்யக்கூடிய மாதிரியான கலர் கலர் லைட்டுகள், இந்த மாதிரியான உள்ளுக்க நாங்கள் யூஸ் பண்ணுற போல்ஸ் இதுகளெல்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் இந்த கலர்ஸுகள், ரெசினுக்கு மிக்ஸ் பண்ணுற கலர்ஸுகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே ட்ரை ஃப்ளவர்ஸ் இருக்குது. இது வந்து கலர் மாறாது, நீங்கள் இப்படியே வச்சு வேண்டி யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். 180 ரூபா இது சின்ன பேக்கெட். ரெசினுண்ட விலையை சொல்லையில் இந்த சின்ன பாட்டில் வந்து எவ்வளோக்கா?
1000 ரூபா.
1000 ரூபா. இது வந்து 1600 என்ன?
1600.
இது கொஞ்சம் பெரிய சைஸ். எவ்வளோ இது லிட்டர்?
300 மில்லி வரும்.
300 மில்லி 1600. இது வந்து
750 மில்லி.
750 மில்லி 3500 ரூபா.
1.
மற்றது இங்கே 1 kg இருக்குது, 4500 ரூபா. நாங்கள் இப்போ தான் பிகினர்னு சொன்னால் இதில் இதை வண்டி ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். சரியா? அப்படியே ரெசினில் வந்து இந்த நாங்கள் கலர்ஸ் யூஸ் பண்ணிக்க இந்த லிக்யூட் இந்த கலரும் இருக்குது. இந்த மாதிரியான பவுடர்ஸ் யூஸ் பண்ணுற பவுடர்ஸும் வந்து கலர் பவுடர்களும் வந்து இருக்குது. இதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸை ட்ரை பண்ணுறதுக்கு இந்த ட்ரையான ஃப்ளவர்ஸை வந்து இந்த கலர் மாறாமல் இருக்கணுமெண்டா இந்த சிலிக்கோன் வந்து யூஸ் பண்ணுவீங்கன்னா இந்த சிலிக்கோனும் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுலேயும் வந்து மெட்டது இன்னொரு சிலிக்கோனும் இருக்குது. இது வந்து எவ்வளோக்கு? 1800 ரூபா. இது 1800 ரூபா. இது வந்து 1500 ரூபா. இதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தேவையான சாமான் உண்டு. ஓகே, மற்றது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளவர்ஸும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது ஆன்லைனில் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க. ஆன்லைனில் ஃபோனில் கூட பண்ணால் டெலிவரி பண்ணுவீங்கன்னா ஆல் ஐலாண்ட் டெலிவரி இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் பல்காக எடுக்க போகிறீங்கன்னா இது என்ன 5 லிட்டர் என்ன? 5 லிட்டர் இருக்குது. சரியா? அப்போ ஓகே ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடன் ஃப்ரேம் இருக்குது. இந்த மாதிரியான ஃப்ரேம்கள் ஒவ்வொரு சைஸ் இது 430 ரூபா, 150 ரூபா, 990 ரூபா. இந்த ரேஞ்சில் வந்து ஃப்ரேம்கள் எல்லாம் ஒவ்வொரு சைஸில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் கீ செயின் செய்கிறதுக்கான சின்ன சின்ன மோல்டுகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பபுள்ஸ் ரிமூவர், இது வந்து பபுள்ஸ் ரிமூவர். ரெசின் செய்யும் போது ஏதாவது பபுள்ஸ் எரர் வந்துட்டுன்னா இதை வச்சு நாங்கள் அந்த பபுள்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அவார்ட்ஸ் வந்து இருக்குது, அவார்ட்ஸ் கொடுக்குறாக்கள் இந்த செய்கிற அந்த திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூவி ரெசின்னு சொல்லி இருக்குது. இது வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுறேன்டா, இப்போ அவசரமாக ஒரு வேலை ஆர்டர் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னால் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து டக்கண்டு ட்ரை ஆகக்கூடியது. இதுதான் வந்து அந்த யூவி லேம்ப். இந்த யூவி லேம்பில் நாங்கள் வச்சோம்டா டக்கண்டு வந்து ட்ரை ஆகும். இப்போ உடனே ஒரு அவசரமாக ஒரு ஆர்டர் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்டா இந்த யூவி ரெசினை வந்து யூஸ் பண்ணலாம். இதுகள் வந்து ட்ரை ஆகிறதுக்கு வந்து 12 ஹவர்ஸ் ஆகும். இதில் போட்டிருக்கு பாருங்க. ஸோ இது வந்து இப்போ ஒரு நாள்ரே வந்து நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த யூவி ரெசின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ தான் ரெசின் வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகிறோம்னு சொன்னால் வந்து இப்போ எல்லா திங்ஸையும் வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், சின்ன சைஸ் வேண்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சக்ஸஸாக வந்துட்டுண்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். மற்றது எங்கே வேண்டலாம், மற்றது சின்ன சைஸ் வேண்டலாமா, என்ன ப்ரைஸ் அப்படின்லாம் கேட்டீங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தந்திருக்கேன்னு நம்புகிறேன். சரியா? வணக்கம் அண்ணா, இந்த உங்களோட கடை வந்து எங்கே இருக்குது, லொக்கேஷன் இருக்க சொல்கிறீங்களா?
வணக்கம்ண்ணா. எங்களோட கடை வந்து பெருமாள் கோயில் ரோட்டால் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா நாவலர் ஜங்ஷன் இருக்குது. நாவலர் ஜங்ஷனால் ஒப்போசிட்டில் ஐசிபிடி கேம்பஸ் இருக்குது. அதுக்கு ஒப்போசிட்லேயே இருக்குது எங்களோட கடை வந்து.
தொடர்பு இலக்கம்?
எங்களோட தொடர்பு இலக்கம் இதுதான்.
இதில் வந்து இந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இப்போ ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் தந்தால் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க தானே?
ஆமாண்ணா.
ஆன்லைனில் டெலிவரி இருக்குங்க.
ஓகே, அது உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்து ஆர்டர் பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு தரலாம். கொரியரோ பஸ்ஸோ எதில் இருந்தாலும் உங்களுக்கு தருவோம்.
Thank you.
Thank you.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ஐட்டங்கள் இருக்குது. இது வந்து என்ன மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸுக்காக கொடுக்கணும்?
ஆமாண்ணா, இது வந்து ஸ்டூடியோ ஹாரருக்கு ஹோல்சேல் ப்ரைஸாக கொடுக்கலாம்.
ஐட்டங்கள் வந்து என்ன மாதிரி பல்காக எடுத்தால் வேறு ப்ரைஸா?
ரெசின் ஐட்டம் வந்து அது நீங்கள் யாரும் வந்து என்ன என்ன ப்ரைஸுக்கும் எடுக்கலாம்.
சிங்கிள் பீஸும் வந்து எடுத்துக்கலாம்.
சிங்கிள் பீஸும் எடுக்கலாம். அது வந்து எல்லாருக்குரியது.
நிறைய தான் எடுக்க முடியும்.
அப்படி இல்லை.
இந்த கடைக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் ரோட்டால், யாழ்ப்பாணம் பெருமாளுடைய ரோட்டால் அப்படியே நேராக வந்தீங்கன்னா இந்த 4 சந்தியில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு பெரிய ஒரு போர்ட் ஒன்று போட்டிருக்கணும். அவன் இந்த ஷாப் எங்கே இருக்குது, என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா லைக்கோ ட்ரேடர்ஸ்னு சொல்லி இருக்குது. ஐசிபிடி கேம்பஸுக்கு முன்னால் இருக்குது இந்த ஷாப்.
உங்களுக்கு இடத்த வந்து நான் வடிவாக உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். வடிவாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை மாதிரி நல்ல வீடியோஸ் பார்க்கணும்டா மறக்காமல் View of vinoவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.